அன்பான மீன ராசி நேயர்களே, குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதால பேசக்கூடிய வார்த்தைகளை விட செயலில் இறங்கி ஜெயிக்கிறவங்களா நீங்கள் இருப்பீங்க. பூ போல மனசு இருக்கும், அன்பான இதயம் கொண்டவங்களா இருப்பீங்க. சீக்கிரத்தில் யார் மேலேயும் கோவப்பட மாட்டீங்க. தான் பழகுற எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவீங்க. யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. ஒரு நிமிஷம் கூட பொய்யா நடிக்க தெரியாது. எப்பவுமே அமைதியை விரும்புவீங்க. உங்களுடைய கொண்டாட்டங்கள் கூட சின்ன புன்னகையோட அமைதியாக தான் இருக்கும். உங்களுடைய கற்பனை திறமை மற்றவங்க ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். தனிமையை அதிகமாக விரும்புவீங்க. ஆழமாக சிந்திப்பீங்க. யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க மேலே கருணை காட்டக்கூடிய முதல் ஆளாக நீங்கள் இருப்பீங்க. அவ்வளவு சீக்கிரத்தில் யாரையும் குறை சொல்லிட மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மனசார நினைப்பீங்க. கடவுளை முழுசாக நம்புவீங்க. உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது பணமோ பதவியோ இருக்காது. மீனராசிக்காரங்க செய்யக்கூடிய வேலையில் ஒரு மந்திரம் இருக்கும். அது என்னன்னா அவங்களுடைய கற்பனை திறன், அவங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய திறன், இந்த ரெண்டும் சேரும்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட சாதனையாக மாற்றிடுவாங்க. தோல்விகளே வந்தாலும் அதையெல்லாம் சிரிச்சுக்கிட்டே சமாளிப்பாங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது கஷ்டம், முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க நெகட்டிவாக சொல்கிறதையும் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சு காட்டுவாங்க. மீன ராசிக்காரங்க எப்பவுமே நன்றி மறக்காதவங்க. தான் கிட்ட பழகிறவங்க கிட்ட அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஒருத்தர் தனக்கு கெட்டதையே செஞ்சாலும் மற்றவங்களுக்கும் நல்லதையே செய்யக்கூடிய தாராள மனசும் மனப்பக்குவமும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா
மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிக அற்புதமான மாதமாக இருக்க போகுது. வரக்கூடிய 2026 புத்தாண்டில் உற்சாகமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. புது மனுஷனாக வாழ போகிறீங்க. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமாகி அர்த்தாஷ்டம குருவாக இருக்க போகிறாரு. அதனால் நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்தாலும் சில விரயங்கள் எல்லாமே ஏற்படும். ஆரோக்கியத்தில் தொல்லைகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகளால் ரொம்பவே சங்கடப்படுவீங்க. ஏழரை சனியில் விரய சனியினுடைய ஆதிக்கம் இருப்பதால் எந்த ஒரு முடிவை எடுக்கும் போதும் அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டிய நேரம் இது. நீங்களாக ஆராய்ஞ்சு பார்க்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தவறான விஷயங்களுக்கோ தவறான செயல்களையோ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எல்லா வகையிலும் விரயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் 4வது இடத்துல குரு இருக்கிறது நல்லது இல்லை. பொதுவாக உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல குரு இருக்கிறதால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பண நெருக்கடியை உண்டாக்கலாம். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குவீங்க. என்னதான் நீங்கள் நல்ல விஷயங்களை செஞ்சாலும் 2 பேர் உங்களை பாராட்டுனா 10 பேர் உங்களை திட்டுவாங்க.
மோசமாக சொல்லுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ நல்லதையெல்லாம் அவங்களுக்கு செஞ்சிருந்தாலும் அதையெல்லாம் மறந்துட்டு நன்றி உணர்வே இல்லாமல் மோசமாக நடந்துக்குவாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அலைவீங்க, கஷ்டப்படுவீங்க. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தலைகளாக நின்று தண்ணி குடிக்கிற மாதிரியே சூழ்நிலை இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பதட்டமும் மனக்குழப்பமும் உருவாகும். சரியான ஒத்துழைப்பு உங்களுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதனால தொடர்ந்து வேலைக்கு போகலாமா, வேற தொழில் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான சிக்கலான மனநிலை எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பொது வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு வீண் பழிக்கு ஆளாக நேரிடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நீங்க ஒரு கணக்கு போட்டு வேலை செய்வீங்க, ஆனால் நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே தலைகளாக நடக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்க முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். வேலையாட்களுடைய தொல்லைகளும் அலட்சியமும் உங்களுக்கு வெறுப்பையும் கோபத்தையுமே உண்டாக்கும். நிம்மதியாக தூங்க முடியாது. திடீர்னு விரைய செலவுகளை எல்லாம் உண்டாக்கும். வேலைப்பளு உங்களுக்கு அதிகமாகும். சக பணியாளர்களுடைய பிரச்சனை என்னைக்குமே தீர்க்க முடியாததா இருக்கும். அரசு மற்றும் தனியார் வேலையில இருப்பவங்களுக்கு இடமாற்றமும் உள்ளது. தொழில் மாற்றமும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வேலையில நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் அதிகமான வருமானம் கிடைக்கும். புதிய புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உண்டாகலாம். பழைய பிரச்சனைகளை மீண்டும் பேசி சிக்கல்ல மாட்ட வேண்டாம். அதனால எந்த ஒரு இடத்திலும் அனாவசியமான வெட்டி பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்ப ஒற்றுமைக்காக எல்லாவற்றையும் கடந்து அமைதியாக நடந்துக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். உறவினர்கள் வழியாக புதிய புதிய தொல்லைகள் வந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக நடக்கும். சரியான திட்டமிடுதல் மற்றும் புரிதலோடு இருந்தீங்கன்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுல இருந்த தடைகள் எல்லாமே விலகும். வாகனத்தால் தொல்லைகளும் வளர்ச்சியில குறுக்கீடுகளும் வந்துகிட்டே இருக்கும். உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் திசாபுத்திக்கேற்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்படியாக உங்கள் வாழ்க்கையில் சில தொல்லைகள் இருந்தாலும் புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. விலகி சென்ற சொந்தங்கள் எல்லாம் மீண்டும் வந்து சேர்வாங்க. வீடு மாற்றம், தொழில் முன்னேற்றம் இது எல்லாம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தடையில்லாமல் வந்து சேரும். கடன் கொடுக்கல் வாங்கல், வம்பு வழக்குகள், மன சொத்து பிரச்சனை, கோர்ட்டு காவல்துறை உறவினர்கள் மூலமாக பிரச்சனை, இது மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலும் புத்தாண்டுல உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்குங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா 4, 8, 12 வீடுகள் எல்லாமே இல்லறம், உறவுகள், மறைவு ஸ்தானம் மற்றும் தடைகளை எல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. இந்த ஸ்தானங்களில் செவ்வாய், கேது அல்லது சனி போன்ற பாவ கிரகங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா மனசுல அமைதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரும். இது எல்லாம் பிரிவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஆணாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிறவர் மனைவியை குறிக்கக்கூடியவர். அது திருமண இன்பத்தையுமே குறிக்கும். சுக்கிரனோடு கேது சேரும்போது அது திருமண வாழ்வுல குழப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். திடீர்னு பிரச்சனைகள் அல்லது பிரிவினை எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல
பெண்ணாக இருக்கீங்கன்னா பெண் ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்கக்கூடியது. செவ்வாயோட கேது சேரும்போது கணவனோடு கருத்து வேறுபாடு, சண்டை அல்லது விவாகரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். இது போன்ற சில கிரக நிலைகள் காரணமாகவும் சிற்றின்பங்கள் மேல அதிகமான ஆர்வம் இருப்பது, சுய ஒழுக்கம் குறைவாக இருப்பது மற்றும் தவறான பழக்க வழக்கம், நண்பர்களுடைய சேர்க்கை, இயற்கைக்கு மாறான வாழ்க்கை முறை, இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். மனிதனுக்கு இருக்கவே கூடாத அளவுக்கு அதிகமான மது பழக்கம், போதை பழக்கம், தன்னுடைய வாழ்க்கை துணை மேல நம்பிக்கை இல்லாம அடித்து துன்புறுத்துறது. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் உடல் நலனையும் கவனிக்கிறது இல்லை. இதனாலேயே இதயம் சார்ந்த நோய்கள், கல்லீரல் பாதிக்கப்படுறது, கிட்னி செயலிழந்து போறது மற்றும் புதுவிதமான புற்றுநோய்கள், இதுவெல்லாம் அவங்களுடைய வாழ்நாளை குறைச்சிட்டு இருக்கிறத நம்ம அன்றாடம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இது மாதிரி எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகள்ல உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் சகித்து கொண்டிருந்த உங்களுக்கு உயிரான உறவு இந்த வாழ்க்கையவே வெறுக்கிற மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடக்கலாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகி போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுக்கு பிறகு இந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலும் நடந்துக்க கூடாது அப்படின்னா மனசு விட்டு பேசுங்க, அவங்களோட நேரத்தை அதிகமா செலவிடுங்க, உங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நடந்துக்குங்க. பணம், வசதி வாய்ப்புகள் எல்லாருக்கும் தேவை அப்படின்னாலும் அதை வச்சு ஒரு நிம்மதியான அழகான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன் அப்படின்னா கோடீஸ்வரனா இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறதை பார்த்துருக்கிறோம், ஏழைகளா இருக்கிறவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதையும் பார்த்துருக்கிறோம். பணம் அப்படிங்கிறது நமக்கு தேவையாக இருந்தாலும் அதை வச்சு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம முழுசா வாழ முடியாது. இதற்கு பிறகு அவங்க மேல நீங்க உண்மையான அன்பு காட்டுறது, சாப்பிட்டியா அப்படின்னு மனசார கேட்கறது, அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்கறது, எந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க, எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சிம்பதி எம்பதி எல்லாம் பார்த்து நடந்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் மூலமா பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க விவாகரத்தே வாங்கியிருந்தாலும் கூட இருவருடைய உள்ளத்திலும் உங்களுக்கு தூய புரிதல் வர்ற வரைக்கும் உண்மையா நடந்துக்குங்க. வெறும் வார்த்தைகளால மட்டும் நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லாம உண்மையில அதை நடத்தி காட்டுங்க. அவங்களுடைய மனசு கல்லாகவே இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. தனுசு ராசியில செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்களும் ஒன்றா சேர்ந்து பயணிக்க போறாங்க. இது உங்களுக்கு 10வது வீடு. 10வது வீடுங்கிறது உங்களுடைய ஜீவன் ஸ்தானத்தை குறிக்குது. தொழில் மற்றும் குடும்ப உறவுகள்ல நல்ல விஷயங்களும் திருப்பங்களும் ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் இதுவெல்லாம் சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில மாறும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில தான் உங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளையும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடந்து வர்றீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தாங்க தெரியும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா,
உங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க, ராஜ வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனா உண்மையான நிலைமை உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மூணாவதா ஒருத்தர் நுழைஞ்சு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த நபர் கண்டிப்பா உங்களை விட்டு விலக போறாருங்க. அவர் மூலமா நீங்க அடைஞ்ச அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. இதுக்கப்புறமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கூடுதலான கவனம் செலுத்த போறீங்க. தீராத வியாதிகள் இருக்கு, சரியாகல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா சரியான சிகிச்சை முறைகளை இப்ப எடுத்துக்கிறது மூலமா நீங்க மறுபடியும் ஆரோக்கியமா நடமாட முடியும். உங்களை பார்க்கறவங்க ஆச்சரியப்பட்டு பேசுற மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம், செயல்பாடுகள் எல்லாமே இருக்க போகுதுங்க.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற பழமொழி இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். உங்களுக்கான சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கு வெள்ளிக்கிழமையில உங்கள் குலதெய்வத்தையும் சனிக்கிழமையில சனி பகவானையும் வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும்.